ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ முட்டை ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by Buymote shopping app. Buymote e-shop அப்படின்னு ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணுன்னா இந்த BuyMote ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேவையான பொருட்கள் மலிவான விலை விலையிலும் கிடைக்கிது. அதே மாதிரி அதில் நிறைய பொருட்களும் இருக்குது. வீட்டுக்கு தேவையானது தேவைன்றவங்க வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி முட்டை ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போது ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இந்த மாதிரி நடுவில் கீறி விட்டு அரிஞ்சு வைங்க. ஓகேங்களா? தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது வெட்டி வச்ச பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதா இருந்தால் அந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் கொஞ்சம் நல்லா சாப்பிடும்போது அது கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா சா மென்று சாப்பிட்றதுக்கு அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம முட்டையை சேர்த்துடலாம். பாருங்கள், மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். அடுத்து இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து அந்த நீச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஓகேங்களா? அதே சமயம் பெப்பர் மிளகு பொடி, ஓகேங்களா, இது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், ஏன்னா கொஞ்சம் காரம் வரணும். ஓகேங்களா? இது வந்து அவ்வளோ பத்தாது, அதனால் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. கிளறி விட்டுருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். ஓகேங்களா? அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க, அடி பிடிக்கக்கூடாது. ஓகேங்களா?
நம்ம சாப்பிட்ற அரிசியை தான் இந்த மாதிரி வடித்து வச்ச சாதத்தை இப்போ நம்ம அதில் போட்டு கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடுச்சிங்களா? இப்போ நம்ம முட்டை பொடி மஸ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம சாதம் போட்டு கிளறிடுவோம். சாதம் போட்டு கிளறிடுங்க. நம்ம வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறோம். ஓகேங்களா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்படி கிளறி விடுங்க. சாதம் ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ சாதத்துக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. நான் அதுக்கடுத்து ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மசாலா இதை நான் அதில் சேர்த்துக்க போகிறேன். நான் வேறு எதுவும் போட மாட்டேன், இது வரைக்கும் தான் போடுவேன். இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இப்போது மசாலா போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். ஓகேங்களா? இப்போ என்னென்னா கடைசியாக கொஞ்சம் நம்ம பெப்பர் பொடி கொஞ்சம் சாதத்தை மேலே தூவி விட்டுருக்கோம். ஏன்னா இது நல்லா கொஞ்சம் ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த சாதத்துக்கு தகுந்த காரமும் நல்லா சூப்பராக கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம தேவையான அளவுக்கு பெப்பர் பொடி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுருவோம். ஓகேங்க, மசாலாலாம் நல்லா கிளறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே சிம்மில் வச்சாச்சு. நல்லா இந்த மசாலா உப்பு நம்ம போட்ட எல்லா இதுவும் சாதத்தோடு ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இது எனக்கு தெரிஞ்சது. இந்த டேஸ்ட்டில் செஞ்சேன்னா என் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டுங்க. இதில் போட்ட எல்லா மசாலாவுமே நம்மளோட buymote இ ஷாப் அதில் வாங்கினது. ஒரு சில மசாலா ஐட்டமெல்லாம் இதில் போட்டிருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் buymote ஷாப்லேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.